என்ன தூக்கம் வந்துட்டு நீங்கள் யாருடா, அதாவது Bcci மேலேயே மிகப்பெரிய வழக்கு பதிவு செய்ய போகிறதா விராட் கோலி ஒரு அதிரடி ஸ்டேட்மெண்ட் பதிவை வெளியிட்டிருக்காரு என்றே சொல்லாங்க. மிகப்பெரிய லெவலில் விராட் கோலியை காயப்படுத்தியிருக்காங்க. அவரை கேட்காமையே அவரை கேட்காம தான் கேப்டன்சியை தூக்கி Rohit Sharma கிட்ட கொடுத்தாங்க. Rohit Sharma செம்ம கேப்டன், ஓகேவா, அவருக்கு நம்ம சல்யூட் பண்ணிடணுங்க. பட் இப்போ ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி என்னென்னா, ipl முடிஞ்ச பிறகு T twenty world cup West Indies மண்ணில் நடைபெறுது இல்லை நடைபெறுகிறது இல்லையா? எந்த ஒரு காரணமின்றி, அதாவது அவர்கிட்ட என்ன காரணம்னு கூட கேட்காம விராட் கோலியை டீம் ஸ்குவாட்லேருந்து தூக்கியிருக்காங்க, இந்திய டீம் ஸ்குவாடில், ஓகேவா. இது விராட் கோலிக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இந்திய டீமோட ஒரு அடையாளம்னா, அதாவது இந்திய டீம் இந்த அளவுக்கு நம்பர் ஒன் ரேங்கிங்கில் வந்திருக்காங்கன்னா இந்த ஜெனரேஷனில் சேம் டைம் ஒரு ஆறு ஏழு வருடமாக தோனி எப்போ கேப்டன்ஷிப் பண்ணாரோ அதுலேருந்து இந்திய டீம் டாப் லெவலில் வந்திருக்காங்க. இந்திய டீமோட ஒரு அடையாளம்னா ஒரு நாலு பேர் இருக்காங்க, கபில் தேவ், எம்எஸ் தோனி, சச்சின் டெண்டுல்கர், விராட் கோலி. இவங்க இல்லைன்னா அடையாளமே இல்லாமல் போயிருக்குங்க. காரணம் என்னன்னா, அதாவது தோனி கேப்டன்சி பண்ணும்போது ஸ்பின்னருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு, அதே மாதிரி ஸ்விங் பவுலருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாரு. விராட் கோலி கேப்டன் ஆன பிறகு என்ன பண்ணார்னா, அந்நிய மண்ணில், வெளிநாட்டில் மண்ணில் நம்ம வெளிநாட்டு மண்ணில் போய் நம்ம ஜெயிக்கணும், அவை கண்டிஷனில் டெஃபினட்டாக வந்துட்டு நமக்கு ஃபாஸ்ட் பவுலர் திறனை வளர்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு தாங்க ஃபாஸ்ட் பவுலருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து டெஸ்ட்டில் விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி ஃபாரின் போய் முதன்முறையாக வின் பண்ணாங்க, ஓகேவா. இப்படி மிகப்பெரிய லெவலில் இந்திய டீமை மேம்படுத்தினவர், ஓகே. உங்களுக்கே தெரியும், அண்டர் ப்ரெஷர் கேமில் சேசிங்கில் அதிக முறை வின் பண்ணி கொடுத்தவர் விராட் கோலி தாங்க. சச்சினை ஓவர்டேக் பண்ணி அதிக செஞ்சுரி ஓடிஐ ஃபார்மேட்டில் அடித்தவரும் விராட் கோலி தாங்க. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா விராட் கோலியை சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் விளையாட முடியாது, நீங்கள் ஸ்குவாடில் இல்லைன்னு சொல்லிட்டு Bcci அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, சமீபத்தில் அவர் இங்கிலாந்துக்கு எதிரான அஞ்சு டெஸ்ட் ப்ளே பண்ணாமல் போனார் இல்லையா, பர்சனல் காரணம் காட்டிட்டு. பட் அதை மனசில் வச்சு நம்ம கூப்பிட்டு இவன் வரலன்னு சொல்லிட்டு விராட் கோலியை தூக்கியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இது ரசிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கு என்றே சொல்லலாம். விராட் கோலியும் ஏன்டா எனக்கு பர்சனல் ரீதியாக சில விஷயங்கள் இருக்கும்டா, தொடர்ந்து கிரிக்கெட்டே விளையாட முடியுமா, but T twenty world cup நான் தயாராக இருக்கேன், ஃபிட்டாக இருக்கேன், அதில் நான் விளையாண்டு தான் ஆவேன், என்ன தூக்கம் வந்துட்டு நீங்கள் யாரா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் ஏதாவது எனக்கு ஒரு காரணம், சரியான காரணம் சொல்லுங்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Bcci வெஸ்ட் இண்டீஸ் மண் வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளம் கண்டிஷன் விராட் கோலிக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஃபன்னுன்னு. இந்த நிலையில் Bcci ஐயோட இந்த காரணம் கேட்டு பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள், இன்னாள் வீரர்கள் பாபர் அசாம் விராட் கோலிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னையா Bcci மிகப்பெரிய ஊழல் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கா, விராட் கோலி மாதிரி பிளேயர் வந்துட்டு கிடைக்க ஒவ்வொரு கிரிக்கெட் கண்ட்ரியுமே தேடிக்கிட்டு இருக்கு, இப்படி ஒரு பிளேயரை அரசியல் பண்ணி அழிச்சிங்கன்னா எதிர்காலத்தில் இந்திய டீமே அழிந்து விடும் என்று பாபர் அசாம், அக்தர், அஃப்ரிடி, வாசிம் அக்ரம், பாகிஸ்தானில் உள்ள ஆல் கிரிக்கெட் பிளேயர்களும் Bcci மேலே கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் T twenty world cup Virat கோலியை தூக்கி எறிஞ்சிங்கன்னா இந்திய டீம் அழிவு பாதையை நெருங்கும் என்றும் அவங்களும் கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. விராட் கோலி எனக்கு சரியான ரீசன் கொடுங்கன்னு Bcci கேட்டிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. திடீரென்று விராட் கோலி மேல் Bcci வன்மத்தை கக்குகிறது. அவரோட கிரிக்கெட் கரியரையே முடிக்க நினைக்குதுங்க. இதற்கு என்ன ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை தட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.